Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆண்டாள் கிட்ட வந்து அழகர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ரொமான்டிக்காக பேச ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் ஆண்டாளுக்கு வந்து செமக்கம் வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க அழகரை. கொஞ்சமாவது இந்த தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன அடி அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் வந்து ஆண்டாள் வந்து இப்போ புரியுதா, என்கிட்ட வந்து தேவையில்லாமல் வம்புழுக்கிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து டக்குன்னு பார்த்தா ஆண்டாள் வந்து படுத்து தூங்கிடுறாங்க. தூங்குனதுக்கப்புறமேட்டுக்கு அழகர் வந்து சொல்கிறாங்க, இப்போ பார்த்தியா எவ்வளோ பொறுமையாக அழகாக நிம்மதியாக தூங்கிட்டு இருக்க, எதுக்கு என்னை போட்டு அந்த அடி அடிக்கிற, கொஞ்சமாவது வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா, நம்ம என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறோம், ஏதோ ஆண்டவன் போட்ட முடிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி சூழ்நிலை, ஒன்று என்னைய என் வழியில் போக விடலாம், அதுவும் விடாமல் நீ மாட்டுக்கு இப்படி வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து ராத்திரியில் பார்த்தா பாட்டி வந்து ஏ சத்தப்படாதீங்கப்பா அப்படின்னு வந்து வாசல்லேருந்து சொல்லிட்டு போகிறாங்க. தமிழுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து உடம்பு சரியில்லை. இந்த விஷயம் வந்து ஆதிக்கு வந்து அங்கே மனசு வந்து சொல்லுது, போய் தமிழை போய் பாரு அப்படின்னு வாசு வந்து சொன்னோன்னே இங்கே வேகமாக ஓடி வராங்க. இந்த பக்கம் வந்து பாரதிக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் வந்து முழிச்சிட்டு இருக்கப்போ வந்து இதுக்கப்புறம் இங்கே விட்டால் சரியாகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அழைச்சிட்டு போகிறேன் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்கோட்டுக்காரன்ட்டு போகிறப்ப வேகமாக வந்து கரெக்டாக ஆதி வந்துடுறாப்புல. வந்தோன்னே வந்து தமிழை கொண்டுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப வந்து சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துட்டு வந்து ஆதி கரெக்டாக வந்து கையில் வந்து வச்சுருக்காங்க. தமிழுக்கு என்ன தேவையோ அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு வந்து கையை பிடிச்சி வந்து நல்லா தேய்ச்சி விட்றாங்க. அப்புறமேட்டுக்கு தலையை தடவி கொடுத்தோன்னா கொஞ்சம் அமைதியாயிடுறாங்க. பாட்டி வந்து கேட்குறாங்க, உனக்கு எப்படிப்பா இதெல்லாம் தெரியும் அப்படின்னோடனே, என் பொண்ணுக்கு இந்த மாதிரிலாம் வந்து அப்பப்போ வரும், அதான் நான் வந்து எப்போதுமே பக்காவாக வச்சுருப்பேன் அப்படின்னோடனே, கடவுள் தான்ப்பா உன்னை வந்து நல்லபடியாக அனுப்பி வச்சுருக்காங்க, பாவம் இந்த பொண்ணு தவிச்சு போயிடுச்சு அப்படின்னோடனே, சரிங்க பாட்டி நீங்கள் போங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறேன். கோபம் மட்டும் இருந்தால் பத்தாது, பொண்ணுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து நல்லபடியாக எடுத்து வச்சுக்கணும். அதை விட்டுவிட்டு சும்மா வந்து கோவத்தில் வந்து கத்திக்கிட்டு இருந்தால் கொஞ்சம் கூட வந்து சரியில்லை, அவளை வந்து எப்படி பார்த்துக்கணுன்னு கூடவா உங்களுக்கு தெரியாது அப்படின்னு வந்து சத்தம் போடுறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு வந்து ஆதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த நிமிஷத்தில் வந்து தமிழுக்கு வந்து முடியல அப்படின்னு பிரச்சனைன்னு எனக்கு வாசு சொன்னாப்புல, அதனால தான் நான் ஓடி வந்தேன். இல்லைன்னா நான் அங்கே தூங்கிட்டு இருக்கவன் எப்படி வந்து எனக்கு தெரியும். ஒன்று நல்லா புரிஞ்சுக்கங்க, நான் தான் ஆதி, வாசு தான் நான். அதை முதல்ல புரிஞ்சுக்கிற வழியை பாருங்கள். நான் வந்து சொல்லி காட்டணும்னு நினைக்கல. என் பொண்ணுக்கு வந்து பிரச்சனைனாலும் உங்களுக்கு பிரச்சனைனாலும் இந்த வாசு எனக்குள்ளே தான் இருக்காங்கிறத வந்து நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வீட்டுக்கு பாரதி வந்து ஆதி சொல்ல சொல்ல அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் காலையில் வந்தோடனே சாமிக்கிட்ட வந்து பிரசாதம் கோயிலுக்கு போய் வேண்டிட்டு வந்தோடனே தமிழை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே நெத்தியில் வந்து திருநீர் வச்சு விட்டுட்டு பேசுகிறாங்க இந்த மாதிரி, இப்போ உடம்பு பரவாயில்லையா அப்படின்னா, அதான் நீங்கள் இருக்கிற போது எனக்கு என்னப்பா கவலை, எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, கொஞ்ச நாளைக்கு வந்து ஸ்வீட்டு அது இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிடாம இருங்க, ஐஸ்கிரீம் அதெல்லாம் அப்புறமேட்டுக்கு 2 நாள் சரியானோன்னா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னோடனே, சரிப்பா நீ சொல்லிட்ட நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் பாரதி கோவப்பட்டு மறுபடியும் இங்கே வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து பேசுகிறாங்க ஆதிக்கிட்ட வந்து, எதுக்கு நீ வந்து என் பொண்ணுக்கிட்ட தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, அது அவள் வந்து உனக்கு மட்டும் பொண்ணு கிடையாது, எனக்கும் சேர்த்து தான் அப்படிங்கிறத வந்து முதல்ல புரிஞ்சுக்க. அவ்வளோ பக்குவமாக இருந்தால் நேற்று ராத்திரி வந்து நீ நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது தானே, உன்னால் செய்ய முடியலல்ல, எனக்கு அக்கறை இருக்குது, அதனால் நான் வந்து நல்லா இருக்கணுன்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். ஆஹா டேங்கப்பா, நீ வந்து பண்ணுறது எல்லாமே வந்து தேவையில்லாத வேலை, இப்போ என்ன இந்த நாடகம் எதுக்காக போடுற அப்படின்னு சொன்னோன்னே, எது என் பொண்ணு மேலே வச்சுருக்க பாசம் வந்து நாடகம்னு சொல்கிறியா அப்படின்னு, யாருக்கு தெரியும் இதுக்கு பின்னாடி நீ என்ன சதி வச்சுருக்கியோன்னு, உன்னையெல்லாம் நம்ப முடியாது, அடுத்தது தான் பார்ட் 2 நாடகத்தை ஆரம்பிச்சிட்டியே அப்படின்னோடனே, பாரதி நீங்கள் வந்து ரொம்ப அளவுக்கு மீறி தப்பு தப்பாக பேசுகிறீங்க, வந்து நான் வந்து இப்போ தமிழுக்காக கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அவள் வந்து ஓடி வரல, நான் தான் கூப்பிட்டு வச்சு விட்டேன் அப்படின்னு சொன்னான்னு, நீ சொல்கிறதெல்லாம் நம்ப முடியாது, நானும் என் வாசுவும் அவள் தான் வந்து தமிழுக்கு அப்பா, நீலாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் சந்தோஷமாக இருந்திருப்போம், எங்கள் வாழ்க்கையில் நீ தான் தேவையில்லாமல் குறுக்க வந்துட்ட அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.